வணக்கம் உறவுகளே, நான் இன்றைக்கு இடியப்ப கொத்து செய்ய போகிறேன். இந்த இடியப்ப கொத்து அன்றைக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டு மிஞ்சி இருந்தது. அப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் நான். இது இன்றைக்கு ஒரு 3 நாள். அப்போ இதை எடுத்து இப்போ மிக்ரோவுக்குள்ளே சூடாக்கி வச்சிருக்கிறேன். இதில் இடியப்ப கொத்து செய்வோம்ன்ட்டு யோசிச்சிருக்கிறேன். அப்போ அதுக்கு தேவையானது இந்த முட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்ய போகிறேன். இது வந்து மிளகு சின்ன சீரக பவுடர், மிளகு சின்ன சீரக பவுடர் போட்டு செய்ய போகிறேன். கத்தரிக்காய் பொரிச்சு போடலாம், கிழங்கு பொரிச்சு போடலாம், கரட்டு பொரிச்சு போடலாம். அதெல்லாம் பொரிச்சு போட்டு சேர்ந்து செய்யலாம். நான் திடீர் ரெண்டு இடியப்ப கொத்து வெங்காயமும் மிளகாயையும் வச்சுத்தான் முட்டை போட்டு செய்ய போகிறேன். இது நல்ல டேஸ்டாக இருக்குது. நான் இது இப்படித்தான் செய்து கூட சாப்பிட்றது. பிள்ளை பெற்ற ஆக்கள் அம்மாமாரெல்லாம் இப்படித்தான் செய்து சாப்பிட்றது. ஆனால் உரைப்பு போடக்கூடாது, மிளகா போடக்கூடாது. ஒரு மிளகா போடலாம். சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கும் இப்படி செய்து கொடுக்கலாம். மிளகா போடாமல் இப்படி செய்து கொடுக்கறது நல்லது, ஆரோக்கியமானது, நல்லெண்ணெயில் செய்கிறது. அப்போ இப்போ என்ன செய்யணும், இந்த இடியப்பத்தை அப்படி உருத்த வேணும். எல்லாத்தையும் இப்படி இப்படி உருத்திட்டு தான் அந்த கொத்துரட்டு செய்யலாம். இந்த பாருங்க, சின்ன சின்னனா இப்படி உருத்தணும் எல்லா இடியப்பத்தையும். பாருங்க, இப்படி உருத்துறேன். உருத்திட்டு எல்லாத்தையும் உருத்திட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, இது எல்லாத்தையும் இப்படி உருத்தி வச்சிருக்கிறேன். உருத்திட்டு இந்த வெங்காயம் வெட்டி வச்சதை போட போகிறேன். இந்த பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டேன்னா கொதிச்சிட்டுது. இப்போ இதுக்குள்ளே வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். இப்படியே வதக்கிட்டு ஆக கருகிற மாதிரி வதக்குறையில் முக்கால் பதம் வாங்கினா காணும். அப்புறம் முட்டை அடித்து விடணும். பாருங்கோ, இப்படியே வதங்கி கொண்டிருக்குது. இப்படி வதங்கும்.
இப்படி வதங்கி கொண்டு வரட்டும், திருப்பி காட்டுறோம். பாருங்க, வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்படி வதங்கினா காணும். ஆக நல்லா கருக வதங்க விடக்கூடாது. இதுக்கு முட்டையை அடித்து ஊற்றுவோம். இப்படியே முட்டையை அடித்து ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போடுவோம். இதுக்குள்ளேயே மிளகு சின்ன சீரக பவுடராக போடுவோம். இங்கே பாருங்க, மிளகு சின்ன சீரக பவுடர் போடுவோம். போட்டுவிட்டு இப்படியே முட்டையை ரெண்டுவோம். இப்படியே ரெண்டுவோம். காட்டு என்ன பாட்டுறேன்.
மஞ்சள் போடாம இல்லை.
மஞ்சள் போடலாம், போட விடலாம். சொட்டு மஞ்சளும் போடுறேன். சொட்டு மஞ்சள் போடுறேன். பாருங்க, உப்பு போட்டு நாங்கள் ஆறு மாதிரியில் ஒரு சொட்டு. இப்படியே கொஞ்சம் வதங்கணும் முட்டை. கொஞ்சம் முட்டை வதங்கட்டும். இப்படி சாப்பிட நல்லா இருக்கு முடியப்பம். இது இது பிள்ளை பெற்ற நேரமெல்லாம் நான் கூடுதலாக இப்படித்தான் சாப்பிட்டேன். நான் சாமர்த்தியப்பட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் உரைப்பு போடக்கூடாது. மிளகு சின்ன சீரக பவுடர் போடலாம். பச்சை மிளகாய் அதிகம் போடக்கூடாது. ஒரு ஒன்று அப்படித்தான் போடலாம். நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் விரும்பினா கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, லீசண்டு எல்லாம் போட்டும் செய்யலாம். இப்படி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கோ, விட மாட்டீங்கள், நடுக செய்வீங்கள், நல்லா இருக்கும். கொஞ்சம் பதங்கம். இப்போ பாருங்க, இடியாப்பத்தை போட போகிறேன். இப்படி இடியாப்பத்தை போடுவோம். போட்டுட்டு இப்படி வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து இப்படி ரெண்ட வேணும். ஒட்டை ஒட்டியாக இடியப்பம் பெறணும். அது வரைக்கும் இப்படி மெல்லிய சூட்டில் விட்டு இப்படி செய்ய வேணும். செய்துட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படித்தான் உருந்து இந்த இப்படித்தான் பெறணும் இடியப்பத்துக்கு கொத்து. அப்படி பாருங்க, இப்படி இருக்கண்டு. இப்படி சின்னனா இப்படி உருந்து இப்படி வந்து முட்டை மிளகாய் எல்லாம் நல்லா இருக்குது. நல்ல டேஸ்டாக இருக்குது. இப்போ நான் இதுக்காக கொட்ட போகிறேன். இதுதான்டைய இடியப்ப கொத்து செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் ஒரு முறை இப்படி செய்து பாருங்கோ, இவ்வளவு டேஸ்டாக இருக்கண்டு. செய்தால் விட மாட்டீங்க, திரும்ப செய்வீங்கள். நல்லெண்ணெயில் செய்கிறது கூட டேஸ்டாக இருக்கும். இங்கே பாருங்க, எண்ணெய் எல்லாம் தெரியுது, நல்ல டேஸ்டாக இருக்கும். அப்போ இப்படி ஒரு முறை செய்து பாருங்கோ. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கொமெண்ட்ஸ் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.